ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக நம்பிக்கையோடு காத்திருந்தாயல்லவா? வெள்ளிக்கிழமை வரை நல்ல மனதோடு காத்திரு. வெள்ளியில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு நல்லதொரு தகவலை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ இங்கு வாழ பிறந்திருக்கின்றாய். வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் விருப்பம். இந்த அப்பாவின் விருப்பம் உன் வாழ்வில் கூடிய விரைவில் நிறைவேறும். உன் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று தானே இத்தனை நாட்களாய் காத்திருக்கின்றாய். ஆசைகளும் கனவுகளும் ஒருமுறை மனதில் தோன்றிவிட்டால் அதை விட்டு கொடுக்க முடியாதல்லவா? நீயே அதை உதறி சென்றாலும், வேண்டாம் என்று முடிவெடுத்தாலும், கிடைக்காது என்று முடிவிற்கு வந்தாலும் அந்த ஆசைகள் உன்னை விடாமல் துரத்தும். விழிகளை மூடி நீ உறங்கும் போதுதான் உன் ஆசைகள் விழித்து கொள்ளும். உதறி விடவும் முடியாமல், அந்த ஆசைகளை அடையவும் முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். இதோ இன்று உன் அனைத்து குழப்பங்களுக்கும் விடை சொல்ல வந்துள்ளேன். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுமா என்றும், அப்படியெனில் எப்பொழுதுதான் நிறைவேறும் என்றும் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முடிவு கட்டவே வந்துள்ளேன். முதலில் ஒன்றை புரிந்து கொள். நீ ஆசைப்படுவதிலும் கனவு காண்பதிலும் எந்த தவறும் இல்லை. நாம் வாழ முடியாத வாழ்க்கையை, இன்னும் கிடைக்காத பாக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று ஏங்கிய வாழ்க்கையை கற்பனையில் வாழ்வது எந்த தவறும் இல்லை. நீ மகிழ்வாக இருப்பதை போன்று அடிக்கடி நினைத்து கொண்டாயானால் ஒரு நேர்மறை எண்ண அலைகள் உனக்குள் உருவாகும். அதீதமான அழுத்தமான எண்ணங்களே ஒரு நாள் பலித்துவிடும். ஏனென்றால் எண்ணம் போல்தானே வாழ்க்கை. ஆசை என்பது அதை அடைய தகுதி இருப்பவர்களுக்கு மட்டுமே வருகிறது. எனவே நீ ஒன்றை ஆசைப்பட்டு விட்டால் அதை அடைய உனக்கு முழு தகுதியும் இருக்கிறது. அதுதானே அர்த்தம். எனவே என் ஆசைகள் நிராசையாகிவிடுமா, இல்லை பேராசையாக போய்விடுமா, எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்பதையெல்லாம் நீ நினைத்து குழம்ப ஒன்றுமில்லை.
நீ ஆசைப்பட்டால் அதை நிச்சயம் அடையலாம். அதற்கான முயற்சிகளை நீதான் எடுக்க வேண்டும். சொல்வது புரிகிறதா? நம்பிக்கையோடு செயல்படு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.